தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஜெபத்துக்காக நாம் தெரிந்து கொண்ட பகுதி 1 நாளாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் 17 வசனம் 10. உன் சத்துருக்களை எல்லாம் கீழ்ப்படுத்தினேன், இப்போதும் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்பதை உனக்கு அறிவிக்கிறேன். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தமான வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். தாவீதை ஆண்டவரே பல விதங்களிலே மனிதர்களும் ஆண்டவரே சத்ருவும் துரத்தி கொண்டு வந்த பொழுது ஆண்டவரே எல்லா இடத்திலும் நீங்க தாவீதுக்கு ஜெயத்தை கொடுத்தீங்க. சத்துருக்களை எல்லாம் கீழ்ப்படுத்தி ஆண்டவரே அவனுக்கு ஒரு வீட்டை நீங்க கட்டி கொடுத்தீங்க. ஆமாண்டவரே, இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே கிரியை செய்கிற எல்லா சத்ருவின் கிரியைகளும் அழிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. கணவன் மனைவிக்குள்ளே போராட்டங்களை கொண்டு வருகிற சத்ருவின் ஆவி ஆண்டவரே, பிள்ளைகளுக்குள்ளேயும் பெற்றோர்களுக்குள்ளேயும் ஆண்டவரே பிரிவினையை உண்டாக்குற சத்ருவின் ஆவி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகள் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தை ஆண்டவரே கட்ட முடியாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பிரிவினையை கொண்டு வருகிற ஆவிகள் ஆண்டவரே, மனம் ஒத்த நிலைமை வராதபடிக்கு ஆண்டவரே கிரியை செய்கிற ஆவிகள், இவைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா நீர் ஆண்டவரே அவைகள் எல்லாம் அகற்றி போட்டு ஜெயத்தை கொடுக்குறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிரியை செய்கிற எல்லா சத்துருவையும் நீங்க கீழ்ப்படுத்துகிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தை கர்த்தர் இந்த நாளை நீர் கட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறேன். குடும்பங்களுக்குள்ள இருக்கிற போராட்டங்கள், குடும்பங்களுக்குள்ள இருக்கிற சண்டைகள், குடும்பங்களுக்குள்ள இருக்கிற வேதனைகள், குடும்பங்களுக்குள்ள இருக்கிற பிரிவினைகளின் ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால இன்றைக்கு அகன்று போய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தை கர்த்தர் கட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் தாவீதை போல தேவனை அதிகமாய் நேசிக்கிற இருதயத்தை தாங்க ஆண்டவரே. யார் என்னோடு கூட இப்பொழுது ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, தேவனை உண்மையாய் நேசிக்கிற இருதயத்தை தாங்க. தாவீதை போல எல்லா காரியத்தையும் தேவ சமூகத்துல சொல்லுகிற இருதயத்தை தாங்க ஆண்டவரே. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே கிரியை செய்கிற எல்லா மனுஷிக ஆவிகளும் ஆண்டவரே, எல்லா சத்துருவின் கிரியைகளும் அழிக்கப்பட்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் குடும்பத்தை கட்டி கொடுக்குறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, உமக்கு நன்றி. சொந்த வீடுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா எல்லா போராட்டங்களையும் நீங்கி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு என்று வீட்டை கர்த்தர் கட்டி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அந்த நல்ல கிருபையை கர்த்தர் இந்த நாளை ஊற்றுகிறீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஜெயம் பெற்றவர்களாய் வாழ உதவி செய்யுங்க. தாவீதை போல எல்லா காரியத்திலும் தேவ சமூகத்துல வந்து கேட்கத்தக்கதான இருதயத்தை தாங்க. நீர் அப்படியே செய்யறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.